மறைக்கப்பட்ட உண்மைகள் இங்கே விதைக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் எங்கள் பகுதியில் மறைக்கப்பட்ட வரலாற்றை ஒரு ஒரு மணி துளிதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் புரட்சியாளர் உயிரோடு இருந்தபோது கோலாலம்பூர் கோலாப்பூரில் மகாராஷ்டிராவில் வைக்கப்பட்ட சிலைதான் முதல் சிலை. அம்பேத்கர் உயிரோடு இருந்தபோது வைக்கப்பட்ட சிலை. அதன் பிறகு எங்கள் பகுதியில் புழல் பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஏப்ரல் பதினாலாம் தேதி அவருடைய பிறந்த நாளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் வைக்கப்பட்ட சிலை இந்தியாவில் இரண்டாவது சிலை, தமிழ்நாட்டின் முதல் சிலை எங்களுடைய பகுதியில் இருக்கிறது. ஏன் சொல்றேன்னா இதுவும் வரைக்கப்பட்டது. இன்னைக்கு கூகுள்ல போய் நீங்க தட்டி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் முதல் சிலை எதுன்னா கர்நாடக மாநிலம் கோலா தங்க வயல்ல இருக்கக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் வைத்த சிலை தான் முதல் சிலை என்று பதிவு இருக்கிறது. நாம் நிறைய வரலாறு படைத்துக் கொண்டிருக்கின்றோம், பதிவு செய்ய மறந்துவிட்டோம். அந்த அடிப்படையில் இங்கே நிறைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார் நம்முடைய ஐயா அருணகிரி அவர்கள். அவருடைய கருத்துக்கள் இங்கே நீங்க ஐயா நிறைய பேர் சொன்னாங்க. அயோத்திதாசரிலிருந்து ரெட்டமலை, நீங்க அந்த புத்தகத்தை வாங்கியிருப்பீங்க, உங்களுக்கு இருக்கணும். நிறைய கருத்துக்கள் அது புதைஞ்சிருக்கு. அந்த அடிப்படையில் புழல் பகுதியை சேர்ந்த எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் ஒரு மணி துளிகள் மட்டும் பேசுமாறு அழைக்கிறோம்.
நூல் வெளியீட்டு விழாவுடைய கதாநாயகன், எழுத்தாளர், இசையாளர், பேச்சாளர், அதைவிட குடும்பத்தை கட்டி காப்பதில் ஒரு பகுத்தறிவு சிந்தனையாளர் அருணகிரி அவர்களை வாழ்த்தி வணங்குகிறேன். இந்த நூலை வெளியிட வருகை தந்துள்ள என்னுடைய அருமை மகள் மதிவதனி அவர்களையும், எங்களையெல்லாம் திராவிட கழகத்தில் ஒரு சிந்தனையாளராக பகுத்தறிவாளராக உருவாக்கி கொண்டிருக்கின்ற ஐயா பன்னீர்செல்வம் அவர்களையும், நண்பர் சுரேஷ் அவர்களையும், வருகை தந்துள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் தொண்டர்களையும், விடுதலை சிறுத்தைகளுடைய பொறுப்பாளர்கள் தொண்டர்களையும், அனைத்து சமுதாய இயக்கங்களை சார்ந்த பொறுப்பாளர்களையும் அனைவரையும் இந்த மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நண்பர் அருணகிரி அவர்கள் இந்த நூலை வெளியிடுவதற்காக அவர் பட்ட அத்தனை கஷ்டங்களையும் நான் நேரில் கண்டு அவருக்கு அந்த கஷ்டங்களை எல்லாம் போக்குவதற்காக நாங்கள் அவருக்கு உறுதுணையாக இருந்தோம். அவர் இப்படிப்பட்ட ஒரு நூலை வெளியிடுவதற்கு முதற் காரணம் அவருடைய குடும்பத்தார். அந்த குடும்பத்தாருக்கு இந்த வேளையில் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு குடும்பத்தில் அனைவரும் ஒற்றுமையுடன் செயல்பட வேண்டும் என்றால் நம்முடைய அருணகிரி அவர்களை தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்றவர்கள் யாரும் நூல் எழுதுனானா இவருக்கு வேற எந்த வேலையும் இல்லாதனால தான் நூல் எழுத போயிட்டாருங்க. எல்லா குடும்பத்திலும் சில பிரச்சனைகள் இந்த நூல் எழுதுபவர்களுக்கு உண்டு. நம்முடைய இறைவனும் கூட, புதுவாயில் இறைவனும் கூட இந்த பிரச்சனைகள் உண்டு. ஒவ்வொரு நூலாசிரியர்களும் சிரமப்பட்டு தான் இந்த நூலை தயாரித்துக் கொண்டிருக்கிறார்கள், எழுதுகிறார்கள். ஆனால் நம்முடைய அருணகிரி அவர்கள் மட்டும்தான் குடும்பத்தாருடைய விருப்பத்தோடு இந்த நூலை நிறைவேற்றி நமக்கெல்லாம் வழங்கியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அருணகிரி அவர்களை பாராட்டி உங்களை எல்லாம் வரவேற்று மகிழ்ந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயாவுக்கு நன்றி. மது போதையில் ஆடினா குடிகாரன்றோம், மத போதையில் ஆடினா சாமியார் என்றோம். இப்படி மத போதையில் ஆடிக்கொண்டிருக்கின்ற சாமியார்களின் சங்கி கூட்டத்தை மேடைதோறும் பேசி வருகின்ற எங்களுடைய இளைஞரணி துணை மாநில துணை செயலாளர் பெரியார் திடல் சுரேஷ் அவர்கள் சுருக்கமாகவும் பேசுமாறு அழைக்கிறேன்.
மனிதன் தானாக பிறக்கவில்லை, எனவே தனக்காக வாழக்கூடாது என்று சொன்ன தத்துவ பேராசான் தந்தை பெரியார் அவர்களின் பொன்மொழியை தொட்டு எனது உரையை தொடங்குகிறேன். இன்றைக்கு ஐயாயிரத்தி முன்னூத்தி அறுபது ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்த இனம் என்று கீழடியில் கிடைக்கப்பட்ட வரலாற்று ஆய்வுகளை அழிக்க துடிக்கும் ஆர் எஸ் எஸ் பாஜகவின் இந்த நிலையில் மறைக்கப்பட்ட வரலாற்றை மீண்டும் விதைப்போம் என்கிற ஒரு நூல் வெளியீட்டு விழாவில் பங்கேற்பதில் மிக பெருமை அடைகிறேன். நேரத்தின் நெருக்கடி கருதி இந்த விழாவிற்கு தலைமை ஏற்றிருக்கும் திராவிடர் கழக கும்மிடிப்பூண்டி மாவட்ட தலைவர் ஐயா ஆனந்தன் அவர்களுக்கும், வரவேற்புரை ஆற்றிய நான் சார்ந்திருக்கும் இளைஞரணியைச் சேர்ந்த கும்மிடிப்பூண்டி மாவட்ட செயலாளர் ஆகாஷ் அவர்களுக்கும், இந்த அற்புதமான நூலை எழுதியுள்ள நூலாசிரியர் ஐயா அருணகிரி அவர்களுக்கும், எனக்கு முன்பாக பேசிய அருமையான அறிவு சார்ந்த கருத்துக்களை பேசிய சான்றோர்களுக்கும், எனக்கு பின்பாக பேச இருக்கும் திராவிடர் கழகத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஐயா பன்னீர்செல்வம் அவர்களுக்கும், இந்த நூலினை வெளியிட்டு சிறப்புரை ஆற்றவிருக்கும் திராவிடர் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் வழக்குரைஞர் மதிவதனி அவர்களுக்கும், இணைப்புரை வழங்கி கொண்டிருக்கும் மாவட்ட பகுத்தறிவாளர் கழக தலைவர் ஜனாதிபதி அவர்களுக்கும், முன்னிலை ஏற்றிருக்கும் மானமிகுவாளர்களுக்கும், ஏனைய திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சியை சேர்ந்த அத்தனை உறுப்பினர்களுக்கும், இந்த நிகழ்விற்கு நன்றி உரை கூற இருக்கும் எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய திமுகவின் இளைஞரணி அமைப்பாளர் ராஜா அவர்களுக்கும், இந்த ஒரு நூல் வெளியீட்டு விழா அரங்கத்தில் இவ்வளவு பொறுமையாக அமர்ந்து எங்களது உரைகளை செவி மடுத்துக் கொண்டிருக்கும் அறிவார்ந்த உங்கள் அனைவருக்கும் என் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மர இந்த நூலோட தொடக்கத்துல இந்த புத்தகத்தை திருப்புனீங்கனால திராவிடர் கழக தலைவர், தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களின் அணிந்துரை இருக்கும். அந்த அணிந்துரையிலே இந்த புத்தகத்தின் நோக்கத்தை செறிவார்ந்த முறையில் மிக அழகாக சொல்லி இருக்கிறார். நூலாசிரியர் ஐயா அருணகிரி அவர்கள் தனது மாணவ பருவம் முதல அறிவியலுக்கு எதிராகவும் மூட நம்பிக்கைகளை வளர்க்கும் விதத்திலும் இருந்த நிகழ்வுகள் அவர் மனதுக்குள் ஓடி அதனிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்று அதற்காக இந்த வரலாற்று தர தலைவர்களை எடுத்துக்கொண்டு எழுதியிருக்கும் இந்த புத்தகம்தான். இந்த புத்தகம் ஒரு நூத்தி நூத்தி முப்பத்தாறு பக்கம்தான். இரண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளாக அடிமைப்பட்ட இனத்தை தட்டி எழுப்பி சுயமரியாதையை கொண்டு வந்திருக்கும் நூறாண்டு கால நீதி கட்சி சுயமரியாதை இயக்க வரலாற்றை நூத்தி முப்பத்தாறு பக்கங்களில் சொல்ல இயலாது என்று சொல்லி இருப்பார். ஆனாலும் இந்த புத்தகத்தில் அவர் எடுத்தாண்ட பதினாறு தலைப்புகளில் அனைவரும் அறிவியல் பூர்வமாக பகுத்தறிவுடன் படிக்கக்கூடிய வகையில் இந்த புத்தகத்தை எழுதியிருப்பது சால சிறந்தது என்று தமிழர் தலைவர் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தன் வாழ்க்கையிலே அந்த பகுத்தறிவு முறையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நூலாசிரியர் அவர்கள் தன் குடும்பத்திலும் அந்த பெயர்களை பயன்படுத்தி இருக்கிறார். அந்த அணிந்துரையில் தமிழர் தலைவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார், ஷூ மேக்கர் என்பது பெரும்பாலும் சொல்லுவோம் என்றால் அந்த கோல்ஃப் ஒண்ணு விளையாடுவாங்க, அந்த பேர்ல தான் அது வரும். ஆனா வானவியல் அறிவியலாளர் ஷூ மேக்கர் லெவி என்பவர் பெயரை தன் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு சூட்டி இருக்கிறார் ஐயா அருணகிரி அவர்கள். அப்பேற்பட்ட ஒரு அறிவியல் பூர்வமான பகுத்தறிவு சிந்தனை உள்ள புத்தகம்தான் இந்த புத்தகம். நாம் ஏன் இன்றைக்கும் வரலாற்றுகளை மீட்டுருவாக்க வேண்டும், எழுத வேண்டும் என்று சொல்கிறோம் என்றால் ஒரு நூல் இடைவெளிதான். அந்த நூலினால்தான் நாம் இன்றைக்கு விலங்கினும் கீழாய் நடத்தப்பட்டு ஈராயிரம் ஆண்டுகளாக அடிமைப்பட்டு கொண்டிருந்திருக்கிறோம். இன்றைக்கு கூட பார்த்தீர்களானால் நாடு முழுவதும் மிகவும் பரபரப்பாக ஒரு செய்தி வந்திருக்கிறது. தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கடந்த மோடி அரசாங்கம் வந்ததிலிருந்து பத்து ஆண்டுகளில் சமஸ்கிருதம் வளர்ப்பதற்காக இரண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி மூணு கோடியை செலவழித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் திராவிட மொழி என்று சொல்லக்கூடிய நம் தென்னிந்திய ஐந்து மாநிலங்களை உள்ளடக்கிய மொழிகளுக்கு அவர்கள் செலவழித்தது எவ்வளவு என்றால் மிக சொற்பம். ஆண்டிற்கு இருநூத்தி முப்பது கோடி சமஸ்கிருத வளர்ச்சிக்கு ஒதுக்கும் இந்த ஒன்றிய ஆர் எஸ் எஸ் பாஜக அரசு இந்த ஐந்து மொழிகளை உள்ளடக்கிய செம்மொழிகளுக்கு ஒதுக்கிய நிதி என்றால் பதிமூணு கோடி. இது மட்டுமல்ல, அவர்கள் தொடர்ச்சியாக சமஸ்கிருதத்தை பள்ளிகளிலும் கல்விகளிலும் வேலை வாய்ப்புகளும் அத்தனை பண்பாட்டுகளிலும் புகுத்த நினைத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த பத்து ஆண்டுகளில் அவர்கள் தமிழிற்காக ஒதுக்கிய நிதி எவ்வளவு என்றால் வெறும் எழுபத்தி ஏழு கோடி மட்டும்தான். ஏதோ சமஸ்கிருதம் மட்டும்தான் செம்மொழி என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் நினைக்கிறார்கள். இந்தியாவின் எட்டாவது அட்டவணையில் இருபத்தி ரெண்டு மொழிகள் இருக்குது. அந்த இருபத்தி ரெண்டு மொழிகளை வளர்ப்பதற்கு இந்த அரசாங்கம் நிதி ஒதுக்கி இருக்க வேண்டும். ஆனால் பாரபட்சம் பார்த்து கொண்டு தமிழ்நாடு முதலமைச்சர் கூட இன்றைக்கு சுட்டிக்காட்டி இருக்கிறார், இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தோரு பேர் மட்டுமே பேசக்கூடிய ஒரு மொழி, இந்த மொழி புழக்கத்தில் இல்லாத மொழி. நம்மவர்களை கோவிலில் அர்ச்சனை என்று என்ற பெயரால் சுரண்டி பிழைப்பதற்காக பயன்படுத்த போன செத்து போன மொழி, செத்து பாடையில் போன மொழிக்காக இவ்வளவு மெனக்கொட்டு கொண்டிருக்கும் இந்த ஒன்றிய அரசு, இதனை நாடு முழுவதும் கேட்பது இந்த திராவிட இயக்கம்தான், இந்த திராவிடர் கழகம்தான், இந்த முற்போக்கு அமைப்புகள் தான். எனவேதான் நாங்கள் சொல்கிறோம், இந்த மாதிரி சூழலில் ஏற்படும் நிலைகளிலும் கூட ஐயா அருணகிரியார் போன்ற இந்த புத்தகங்கள் இன்னும் நிறைய வெளிவர வேண்டும். அதற்கு இது மாதிரி கூட்டத்தை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பு வழங்கி வழங்கியமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு.
ஐயா ஐயா அவர்களுக்கு நன்றி. பல நூற்றாண்டுகளாக செருப்படியில் லாடமாய் கிட கிடந்த தமிழனை தொட்டு தூக்கிய இயக்கம், மண்ணுக்கும் மனிதனுக்குமான உறவை உணர்த்திய இயக்கம், தொலைந்து போன விழுமியங்களை மீட்டெடுத்த இயக்கத்தின் எங்களுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் ஐயா வி பன்னீர்செல்வம் அவர்கள் சிறப்புரை.
சிறப்பு வாய்ந்த நூல் வெளியீட்டு விழாவினுடைய இந்த நிகழ்விற்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கிற மாவட்ட கழகத்தினுடைய தலைவர் அன்பிற்குரிய தோழர் புழல் ஆனந்தன் அவர்களை, இந்த நூலை வெளியிட்டு சிறப்புரை ஆற்றுவதற்காக வருகை புரிந்திருக்கிற அறிவாசான் தந்தை பெரியாருடைய லட்சிய கருத்துக்களை தமிழர் தலைவர் தலைமையில இன்றைக்கு நாடெங்கும் திராவிட சூறாவளியாய் சுற்றி சுழன்று வருகிற எங்கள் கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அன்பிற்குரிய தோழர் மதிவதனி அவர்களை, ஆற்றல் மிகு இளைஞர்களை ஒருங்கிணைத்து இந்த பகுதிகளிலே கழகப் பணிகளை மிகச் செம்மையாக ஆற்றுகிற மாநில இளைஞருடைய துணை செயலாளர் அன்பிற்குரிய தோழர் சுரேஷ் அவர்களை, நிகழ்ச்சியின் ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிற அன்பிற்குரிய தோழர் ஜனாதிபதி அவர்களே, இந்த நூலை பற்றிய கருத்துக்களை நேரம் எடுத்துக்கொள்ள இயலாமல் இருந்தாலும் அறிவார்ந்த கருத்துக்களை பேசி அமர்ந்திருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொறுப்பாளர் அன்பிற்குரிய தோழர் நீலவானத்தின் நிலவன் அவர்களே, நீலன் அவர்களே, திராவிடமணி அவர்களே, பொது உடைமை இயக்கத்தினுடைய பொறுப்பாளர் அன்பிற்குரிய தோழர் செல்வராஜ் அவர்களே, அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை செயற்குழு உறுப்பினரும் வடக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளருமான அன்பிற்குரிய தோழர் மூர்த்தி அவர்களை, நிகழ்ச்சியை வரவேற்றிருக்கிற மாவட்ட இளைஞருடைய தலைவர் ஆகாஷ் அவர்களே, இரு நிறைவாக நன்றி உரை கூறவிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞர் அணி செயலாளர் ராஜா அவர்களை, கழகத்தினுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்களை, வருகை தந்திருக்கிற அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டு என்பது மிக மிக முக்கியமான ஒரு ஆண்டு. சுயமரியாதை இயக்கம் தோன்றிய ஒரு நூற்றாண்டு நிறைவு செய்கிற ஆண்டு இந்த ஆண்டு. சுயமரியாதை இயக்கம் தோன்றுவதற்கு முன் பின் என்று ஒரு பெரிய வரலாற்று குறிப்பு இருக்கிறது. சுயமரியாதை இயக்கம் தோன்றுவதற்கு முன்னால் இங்கே நமக்கு படிக்கிற உரிமை மறுக்கப்பட்டிருந்தது. நாம் படிக்கக்கூடாது, படிப்பது மட்டுமல்ல, படிப்பதை கேட்டாலே காதிலே ஈயத்தை ஊட்ட வேண்டும் என்கிற அளவிற்கு இந்த நாட்டிலே சனாதனம் கோலோச்சி கொண்டிருந்த நேரத்தில் அறிவாசான் தந்தை பெரியார் அவர்கள் சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்து இந்த நிலையை மாற்றுவதற்கு மிக கடினமாக உழைத்து அது இன்றைக்கு நூற்றாண்டாய் திராவிட மாடல் அரசு நடக்கிற அளவிற்கு இன்றைக்கு விரிந்து பறந்திருக்கிறதை நாம் அறிகிறோம். மிக நன்றா இந்த நூல் வெளியீடு என்பது, இந்த நூல் இன்றைக்கு அருணகிரி அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள் என்றாலும் திராவிட கழகத்தினுடைய வரலாற்றில் பார்த்தால் எப்பொழுதும் நூல் வெளியிடுவது ஒரு பழக்கமாக வைத்திருப்பார்கள்.
தன்னுடைய தள்ளாத வயதிலும் மூத்திர பையை கையில் ஏந்தி கொண்டு நம்முடைய சூத்தரை இழிவை ஒழிப்பதற்காக சென்ற ஐயா அவர்கள் பேசி முடிப்பதற்கு முன்பு பேசி முடிக்கிற வரையில அங்கே நூல்கள் விற்கப்படும். அவர் தான் பேசுகிற கருத்துக்களை எல்லாம் சிறு சிறு நூல்களாக விற்று இந்த மக்களிடத்திலே அறிவு பணியை செய்து வந்தார். இந்த மக்களுக்கு தான் பேசுகிற கருத்துக்கள் மட்டுமல்ல, புரட்சியாளர் அம்பேத்கருடைய முதல் நூலான ஜாதியை ஒழிக்கிற வழி என்ற நூலை வெளியிட்டது குடியரசு பதிப்பகம்தான். அதே போல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முதல் அறிக்கையை வெளியிட்டதும் இந்த குடியரசு பதிப்பகம்தான். அதே போல பகத்சிங் நான் ஏன் நாத்திகனானேன் என்ற நூலை வெளியிட்டதும் குடியரசு பதிப்பகம்தான். அதே போன்று இங்கர்சாலை பற்றி மதம், லெனின் எழுதிய மதம் என்ற நூல் என்று உலகம் முழுவதும் இருக்கிற பகுத்தறிவாளருடைய கருத்துக்களை எல்லாம் எடுத்து வந்து இந்த தமிழக மக்களுக்கு வழங்கிய தலைவர் தந்தை பெரியார் என்றால், அவர் வழியில இன்றைக்கு ஐயாவின் அடிச்சுவட்டில் அடிபரலாமல் நடக்கிற தமிழர் தலைவர் இன்றைக்கு திடலிலே எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் சரி, நிகழ்ச்சியிலே கண்டிப்பாக புத்தகம் வெளியிடப்படும். அந்த வகையிலே தான் இன்றைக்கு தோழர் அருணகிரி அவர்கள் இந்த நூலை வெளியிட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு புது புது கதைகளை பேசுகிறார்கள். தமிழ் கடவுள் முருகன்றான், இங்கிலீஷ் கடவுள் தமிழ் கடவுள்ன்றான். தமிழனுக்கு கடவுளே இல்லை என்பதுதான் கீழடி காட்டியிருக்கிற வரலாறு. கீழடியில இருந்த வரலாற்றில் என்ன சொல்லுகிறான்? தமிழன் எந்த இறை வழிபாட்டிலும் ஈடுபட்டவன் இல்லை என்று சொல்லுகிறான். எனவேதான் இந்த வரலாற்றை மறைக்க பார்க்கிறார்கள். அப்படிப்பட்ட நேரத்தில் இது போன்ற நூல்கள் புறப்பட்டு வர வேண்டும். இது போன்ற நூல்கள் பெருகும் பொழுது நூல்களின் ஆதிக்கம் குறையும். நூல்களின் ஆதிக்கம் குறைய அறிவார்ந்த நூல்கள் வெளிவரட்டும். இந்த நூலை எழுதிய அருணகிரியை வாழ்த்தி விடை.